ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
273ஆம் பாட்டு. ஆசை கூர் பக்தனின் மனோ பத்மமான பூ வைத்து நடுவே. ஆசை கூர் பக்தனின் மனோ பத்மமான பூ வைத்து நடுவே. அன்பாக நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான.
அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான.
வாசம் வீசி பிரகாசிய நீர்ப்ப மாசில்லோர் பூத்தி அழிபாட.
வாசம் வீசி பிரகாசிய நீர்ப்ப மாசிலோர் புத்தி அழிபாட.
மாத்ரிகா புஷ்பமாலை கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ.
மாத்ரிகா புஷ்பமாலை கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ. மூன்று காலத்து மீது வாழ்மொத்த மோர வேடு தனபார. மூழு நீப பிரதாபமார்பத்த மோரி வேடத்தின் மயில் வாழ்வே. வீசுமீன பயோதியாய் வீடு வருமாசு வீரமோதி பராய் நாகத்து வீரவேலோட்ட பெருமாளே. மாத்ரிகா புஷ்பமாலை கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ.
முருகா.
பாடல் எண் 1080. ஆசிகூர் பக்தனேன் பொது திருப்புகழ்.
ஆசைகூர் பக்தனேன் மனோபத்மமான பூ வைத்து நடுவே. உன் மீது ஆசை மிகுதியான பக்தனேன் பக்தியுள்ள நான் மனோபத்மமான மனம் எனப்படும் தாமரை மலரை வைத்து நடுவே இடையிலே அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி, அன்பான நூல் இட்டு அன்பு என்கின்ற நாரைக் கொண்டு நாவிலே நாக்கு என்கின்ற இடத்திலே சித்திரமாகவே விசித்திரமாகவே அழகாகவே ஒரு மாலையை கட்டி அந்த மாலை மீது ஞான வாசம் வீசி பிரகாசியா நிற்ப, ஒப்பற்ற ஞான வாசம் ஞானம் என்னும் நறுமணத்தை வீசி தடவி அந்த மாலை பிரகாசியா நிற்ப ஒளியுடன் விளங்கவும், மாசில் ஓர் புத்தி அழிபாட, மாசியில் ஓர் புத்தி அந்த மாலையிலே குற்றமில்லாத ஒரு புத்தி அறிவு என்கின்ற அழிபாட வண்டு மொய்த்து பாடவும், மாக்கிருதா புஷ்பமாலை கோலப்பிரவாள பாதத்தில் அணிவேனோ. இவ்வாறு மாக்கிருதா என்னால் மானசீகமாகவே கட்டப்படுகின்ற அல்லது மாத்திருக்கா மந்திரமாலையான புஷ்பமாலை பூமாலையை கோலம் அழகிய பிரவாள பாதத்தில் பவளம் போல் சிவந்த திருவடியிலே அணிவேனோ, அணியும் பாக்கியத்தைப் பெறுவேனோ. மூசு கானத்து மீதுவாழ் முத்த மூரல் வேடிச்சி தனபார. மூசு கானத்து மீது சில்வண்டுகள் மொய்க்கும் காட்டிலே அல்லது வள்ளியை நாடி நீ மோப்பம் பிடித்துச் சென்ற காட்டிலே வாழ்ந்திருந்த முத்து போல அழகிய மூரல் பற்களைக் கொண்ட வேடிச்சி வேட்டுவ பெண் வள்ளியின் கொங்கை பாரத்தில் மூழ்கு நீப பிரதாப மார்ப அத்த மூரிவேழத்தின் மயில் வாழ்வி. முழுகி அழுந்தி கிடக்கும் நீப பிரதாப கடப்ப மாலையை சிறப்புடன் அணியும் மார்ப அத்த மார்பை உடைய ஐயனே, மூரி வலிமையுடைய வேழத்தின் ஐராவத ஆனை வளர்த்த மயிலனைய தேவசேனையின் கணவனே, வீசு மீன பயோதி வாய்விட்டு வேக வேதித்து வரும் ஆசூர். வீசு அலை வீசுகின்ற மீன்கள் நிறைந்ததுமான அல்லது மீன்களை அலைகளிலே வீசி எறியும் பயோதி கடல் வாய்விட்டு வேக ஒலி செய்து வேவ வெந்து வற்றவும் வேதித்து வரு தேவர்களை வருத்தி வந்த பெரிய சூரன் அல்லது மாமரமாய் நின்ற சூரன் வீழ மோதி பராரை நாகத்து வீரவேல் தொட்ட பெருமாளே. வீழ அழிபட்டு விழவும் தாக்கி பருத்த அடிப்பாகத்தை உடைய நாகத்து மலையாகிய கிரௌஞ்சத்தின் மீது வீரம் பொருந்திய வேலாயுதத்தை செலுத்தின பெருமாளே, என்னால் கட்டப்படுகின்ற இந்த பூமாலையை அழகிய பவளம் போல் சிறந்த திருவடியிலே அணியும் பாக்கியத்தை பெறுவேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.